நண்பா, பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது நூற்றி பதினெட்டு எட் ஜீரோ எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஏழு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தாறு நாற்பத்தாறு. இதில் கடைசி மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி ஒன்று. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இருபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி நாற்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபது அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் நம்ம ஜீரோ அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தொம்போது ஐநூற்றி எண்பத்தொன்று. இதில் கடைசிலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபது அஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது ஐநூற்றி எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பது முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ பதினாலு. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் ஜீரோ பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது பதினஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்னைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது முந்நூற்றி முப்பது. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி முப்பது. அடுத்து இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் நம்ம ஜீரோ நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு எட்நூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினொன்றாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி பத்தொம்போதாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறத பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி எட்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க ஏ போர்டில். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நம்பர்கள் பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் ஜீரோ. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர் இந்த வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.